ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அக்டோபர் இரண்டு மிக ஒரு கொடூரமான அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. இந்த மகாலயபட்ச அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா கிரக பயிற்சிகளானது இடமாறுகின்றன. இந்த ஒரு சில நகர்வுனால வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாக மாறக்கூடியதாக வந்து காணப்படுது. அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது வந்து இருக்கும், எந்த அளவுக்கு பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்கள், அதே போல் அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சந்தித்து வரப்போகின்றார்கள், அவர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், இது போன்ற எல்லா விஷயத்தையுமே இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மகாலயபட்ச அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிரக பயிற்சிகளானது இடமாறுது அப்படின்னு வந்து பார்த்தோம் இல்லைங்களா? இந்த கிரக நிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சம் பெற்று சஞ்சரிக்க இருக்கிறார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பரிவர்த்தனை யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா பெற்ற கிரகமான சூரியனோடு இணைந்து நீச்ச பங்கம் அடைவதனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை வந்து கொடுக்க இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆனாலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு செயலையுமே வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு செய்ய இயலாது. அதே போல் இனம் புரியாத கவலைகளானது உங்களுக்கு மேலோங்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் வந்து பார்த்திங்கன்னா தொல்லைகளானது ஏற்படலாம். அதேபோல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடும் என்பதனால பொறுமையானது அவசியம் தேவை. அதே போல் உங்களுக்கு கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரித்து வரக்கூடிய சனி இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் வீண் பிரச்சனைகள் வீடு தேடி வரலாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குணமறைந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். அதேபோல் மேலும் மேலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் குறைவதை நீங்கள் எண்ணி மகிழலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் சுமைகள் குறைந்தது அப்படின்னு மகிழும் பொழுது உங்களுக்கு புதிதாக வந்து பார்த்திங்கன்னா கடன் வந்து மன வருத்தத்தை ஏற்படுத்தலாம். உங்களுடைய முன்னேற்றத்தை மற்றவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பாக பிரிவினையில் இழுபறி நிலைகளானது உங்களுக்கு தொடரும். தொழில் கூட்டாளிகளால் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் சனி பகவானினுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. இந்த நேரத்தில் கன்னிராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். தனம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உச்சம் பெறுவது யோகமான நேரம்தான். அதேபோல் வருமானங்களானது உங்களுக்கு குவியும், வளர்ச்சிகளும் கூடும். எதிர்பார்ப்புகளானது நிறைவேறும், லாபத்தை தேடித்தரும். அதேபோல் புதிய தொழில் ஒன்றை தொடங்க முன் வருவீர்கள். படித்து முடித்த வே பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டத்தில் துளராசிக்கு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா செல்ல இருக்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடுகளாகும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய சுக்கிரன் இப்பொழுது தன்னுடைய சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதனால உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகளானது வந்து கிடைக்குங்க. அதேபோல் தொழில் செய்பவர்களுக்கு புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுத்து கொடுப்ப. வீடு வாங்குவது பற்றி சிந்தனைப்பீர்கள். அதேபோல் பயணங்களும் உங்களுக்கு பலனை கொடுக்கும். இந்த காலகட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா துளராசிக்கு புதன் வந்து செல்ல இருக்கிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை வந்து ஏற்படுத்த இருப்பார். அதனால் உங்களுடைய ராசிநாதன் தனாதிபதியோடு வந்து பார்த்தீங்கன்னா இணையக்கூடிய இந்த நேரங்கள் உங்களுக்கு யோகமான நேரங்களாக பொருளாதார உச்சநிலையானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அடையும். புதிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வர். அதேபோல் கேட்ட சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றியும் பெறுவீர்கள். அது மட்டுமின்றி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேமிக்க முற்படுவீர்கள். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும் நேரங்கள் இது. அதேபோல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நட்பால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்களானது நடைபெறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவியில் உள்ளவர்களினுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். கலைஞர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து சேரும். அதே போல் மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. பெண்களுக்கு உறவினர்களால் நன்மைகளானது ஏற்படும். வருமானங்களும் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். அடுத்ததாக ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு திறமையும் எளிதில் கோபம் அடையாத குணமும் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திரநாதன் சூரியன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து இருக்கிறார். காரிய அனுகூலங்களானது உண்டாகுங்க. எடுத்த காரியத்தை திறமையாக வந்து செய்து முடிக்க தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சுயநம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க.
புக்தி தெளிவுகளும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். எந்த பிரச்சனையுமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளக்கூடிய தைரியங்களானது உண்டாகும். மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்களானது ஏற்பட்டு சாதகமான பலன்கள் கிடைக்க பெறலாம். எதிலுமே கூடுதல் கவனமுடன் வந்து இருப்பது நல்லது. தொழில் வியாபாரங்கள் முன்னேற்ற பாதையிலே வந்து பார்த்திங்கன்னா செல்லுங்க. சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கையானது உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வரும். முக்கிய நபர்களினுடைய உதவியும் கிடைக்கும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா தலை தூக்கச் செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையுமே சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை. பெண்களுக்கு எந்த ஒரு விவகாரத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமையானது உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் வந்து இருப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு பெருமை ஏற்படும். அதேபோல் அரசியல் துறையினர்களினுடைய திறமையான பேச்சால வெற்றியும் காண்பர். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான சிக்கல்களானது வந்து குறையுங்க. எதிர்பார்த்த மதிப்பெண் பெற அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி வந்து ஏற்பட்டதுனால கொஞ்சம் கவனமாக வந்து இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதற்குமே கலக்கமே அதிர்ச்சியோ வந்து பார்த்திங்கன்னா அடையாத உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லா வகையிலுமே நன்மையானது ஏற்படுங்க. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். அதேபோல் வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். உடல் மனதில் உற்சாகத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். அவ்வப்போது ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா தடங்களானது ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையும். போட்டிகளானது நீங்குங்க. வரவேண்டிய பழைய பாக்கிகளானது இப்பொழுது வசூலாகும். பணியாளர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளானது நீங்கும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவு இப்பொழுது கிடைக்குங்க. திறமையான செயல்கள் மூலமாகவே பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாமல் நினைத்ததை வந்து பார்த்தீங்கன்னா சாதித்து கொள்வதில் வந்து கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். மேலுமே வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையும் நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள். அதேபோல் நண்பர்கள் உறவினர்களுடைய மத்தியில் கௌரவங்களானது வந்து ஏற்படும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது சாதகமான முடிவு பெறும். மனதில் உற்சாகங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு தொழிலானது சீராகவே வந்து நடக்கும். மேலுமே அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா படிக்க வேண்டி இருக்குங்க. கல்வி தொடர்பான பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையும். தேவையான உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகாலயபட்சம் நாட்களினுடைய இறுதி அமாவாசை, அதாவது அக்டோபர் இரண்டாம் நாளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாள். ஸோ அதனால் இந்த நாள் வந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாந்தமும் அமைதியும் உடைய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த காரிய வெற்றியானது வந்து கிடைக்குங்க. மனதில் தன்னம்பிக்கையானது வந்து கூடும். துணிச்சலாக எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈடுபடுவீர்கள். உங்களது எண்ணப்படியே எதையும் வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படும். மற்றவர்களினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டங்களானது செல்லுங்க. கௌரவங்கள் அந்தஸ்துகளானது உயரும். வீண் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சியில் வந்து ஈடுபடலாம். அதற்கு தேவையான பண உதவியும் வந்து கிடைக்க பெறுவீர். ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகளானது வந்து தோன்றுங்க. சமாளிக்க முயல்வீர்கள். பணியாளர்கள் தங்களது திறமையினால் அலுவலக பணியை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாகவே வந்து செய்வார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.